பெண் தொழில் முனைவோருக்கான சர்வதேச மகளிர் தின விழா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்றது. இதில் சிகரம் தொடுவோம் விருது பல்வேறு துறைகளில் சாதித்த பெண்களுக்கு வழங்கப்பட்டது. பெண் தொழில் முனைவோருக்கான சர்வதேச மகளிர் தின விழா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்றது. திட்ட இயக்குனர் மேக்னம் எஸ் சத்யதாஸ் வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு விருந்தினராக மண்டல மேலாளர் தமிழ்நாடு கிராம வங்கி ஜி மகாராஜன் மற்றும் துணை மண்டல மேலாளர் தமிழ்நாடு கிராம வங்கி திருமதி எம் பாரதி, மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு தொழிற்சங்க கூட்டமைப்பு கவிஞர் குரு நாகலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தலைமை வகித்த ஜி மகாராஜன் அவர்கள் பேசும்போது நிதி மேலாண்மை குறித்தும் நிதியை எவ்வாறு சேமிப்பது என்பது குறித்தும் விரிவாகவும் அதன் செயல் விளக்கத்தையும் பெண்களிடத்தில் எடுத்து கூறினார். இதேபோல தொடர்ந்து பெண் தொழில் முனைவோரின் சவால்களும் தீர்வுகளும் என்ற தலைப்பில் திருமதி பாரதி அவர்கள் துணை மண்டல மேலாளர் விரிவாக இன்றைய சூழலில் பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களும் பிரச்சினைகளும் குறித்து பேசினார். கவிஞர் குரு நாகலிங்கம் அவர்கள் அடுத்த 2026 மகளிர் தினத்திற்குள் இலக்கினை எவ்வாறு முடிவு செய்வது, அதை எவ்வாறு அடைவது என்பது குறித்து 5 தீர்மானங்களை மகளிரிடத்தில் முன்மொழித்தார். தொடர்ந்து மேக்னம் நிறுவனத்தின் சிகரம் தொடுவோம் விருது பல்வேறு துறைகளில் சாதித்த பெண்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கு கல்வி உதவி, நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், ஸ்கூல் பேக் உள்ளிட்டவையும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இறுதியாக என் லீலாவதி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் நன்றி உரை வழங்கினார்கள். இதில் 150க்கும் மேற்பட்ட பெண் தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர்.